சென்ற அத்தியாயத்தில் இந்திரனையே ஓடவிட்டு வெற்றி வீராங்கனையாக திகழ்ந்த தடாதகை பிராட்டி இப்போது கைலாயத்தை நெருங்கிவிட்டார் என்பதை பார்த்தோம். சிவனையே எதிர்க்க துணிந்த அந்த போரில் என்ன நடந்தது? தேவியின் சாபம் எப்படி நீங்கியது? பூலோகம் போற்றும் Meenakshi Thirukalyanam எப்படி நடந்தது? வாருங்கள், மெய்சிலிர்க்க வைக்கும் அந்த தெய்வீக வரலாற்றை பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த ஐந்தாம் திருவிளையாடலை இறுதி வரை கேட்பவர்களுக்கு மீனாட்சி அம்மனின் பூரண அருள் கிடைக்கும். தடாதகையின் பிரம்மாண்டமான படை கைலாய மலையை சூழ்ந்து கொண்டது. இதை கண்ட சிவகணங்கள் பதறிப்போய் நந்தி தேவரிடம் முறையிட்டனர். உடனே நந்தி தேவரின் தலைமையில் பூதகணங்கள் போரிடக் கிளம்பின. இரு பெரும் கடல்கள் மோதுவது போல பயங்கரமான போர் நடந்தது. ஆனால் தடாதகை பிராட்டியின் வீரத்திற்கு முன்னால் சிவகணங்களால் நிற்க முடியவில்லை. நந்தி தேவரின் ஆயுதங்கள் கூட செயலிழந்தன. சூரியனை கண்ட பனி போல சிவனின் படைகள் விலகி ஓடின. நிலைமையை உணர்ந்த நந்தி தேவர் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டார். இதை கேட்டு புன்னகைத்த சிவபெருமான் தானே நேரில் போர்க்களத்திற்கு வந்தார். அப்போதுதான் அந்த திருப்பு முனை நிகழ்ந்தது. போர்க்களத்தில் சிவபெருமானை கண்ட மாத்திரத்தில் ஓர் அற்புதம் நடந்தது. சிவபெருமானின் ஜடைமுடி, புலித்தோல் ஆடை, மழு ஏந்திய கரம், எல்லாவற்றிற்கும் மேலாக கருணை ததும்பும் அந்த கண்களை கண்டதும் தடாதகை பிராட்டியார் அப்படியே சிலிர்த்து போனார். அதே வினாடியில் தேவியின் மூன்று தனங்களில் நடுவில் இருந்த தனம் மறைந்தது. அதுவரை போர்க்களத்தில் ஆண் சிங்கமாக நின்றவரிடம் பெண்மைக்குரிய நாணம், அச்சம், மடம் ஆகியவை குடிகொண்டன. தலை கவிழ்ந்து காலால் தரையை கீறியபடி வெட்கத்துடன் நின்றார். அருகில் இருந்த அமைச்சர் சுமதி, தேவி, இவரே உங்கள் மணாளர், முன்பு அசரீரி சொன்னது பலித்து விட்டது என்று மகிழ்ச்சியுடன் கூறினார். சிவபெருமான் தேவியை பார்த்து, மதுரைக்கு செல், அடுத்த சோமவாரத்தில் வந்து உன்னை மணப்போம் என்று வாக்களித்தார். தேவி மற்றற்ற மகிழ்ச்சியுடன் மதுரை திரும்பினார். மதுரை மாநகரமே விழா கோலம் பூண்டது. வீதிகள் தோறும் பந்தல்கள், தோரணங்கள், வாழை மரங்கள் கட்டப்பட்டன. மக்கள் தங்கள் வீட்டு திருமணம் போல மகிழ்ச்சியில் திளைத்தனர். திருமண மண்டபம் நவரத்தினங்களால் ஜொலித்தது. திருமால், பிரம்மா, இந்திரன் என 30 முக்கோடி தேவர்களும் மதுரைக்கு வந்தனர். குபேரன் சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்தான். பட்டுடுத்தி மணக்கோலத்தில் சிவபெருமான் சுந்தரேசுவரராக ரிஷப வாகனத்தில் மதுரை வீதிகளில் உலா வந்தார். மறுபுறம் திருமண மண்டபத்தில் மகாலட்சுமியும் சரஸ்வதியும் தடாதகைக்கு போட்டியிட்டுக் கொண்டு அலங்காரம் செய்தனர். பச்சை பட்டுடுத்தி மரகத மூக்குத்தி அணிந்து மீனாட்சி அம்மையாக அன்னை மணமேடைக்கு வந்தார். அந்த தெய்வீக தருணம் நெருங்கியது. மகாவிஷ்ணு சிவபெருமானின் பாதங்களை நீர் ஊற்றி கழுவினார். வேத மந்திரங்கள் முழங்க மகாவிஷ்ணு தாரை வார்த்து கொடுக்க சிவபெருமான் தடாதகை பிராட்டியின் கழுத்தில் மங்கள நாண் பூட்டினார். தேவர்கள் வானிலிருந்து பூமாரி பொழிந்தனர். ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர என்ற கோஷம் விண்ணை பிளந்தது. திருமணத்திற்கு பின் சிவபெருமான் சோமசுந்தர பாண்டியனாக முடிசூடி மதுரையை ஆட்சி செய்து சகல உயிர்களுக்கும் அருள் புரிந்தார். சிவபெருமான் மீனாட்சி திருமணம் செய்து கொண்ட இந்த ஐந்தாம் திருவிளையாடலை முழுமையாக கேட்டவர்களுக்கும் பார்த்தவர்களுக்கும் சகல நன்மைகள் வந்து சேரும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஓங்கும். இதுபோல இன்னும் பல ஈசனின் திருவிளையாடல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நமது Divine Tamil Stories for All சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஓம் நமச்சிவாயா என்று கமெண்ட் செய்யவும்.